Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா Mukkani Payasam. அதாவது மா, பலா, வாழை மூன்றும் சேர்ந்தது தான். ஒரு லிட்டர் பாலில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்யலாங்க. ஆனால் ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வித்தியாசமான Payasam இது. இதை வந்து நீங்கள் வர்ற விருந்தாளிகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா பாராட்டுகள் வந்து குவிஞ்சிரும். இதே மாதிரி நீங்களும் இதே மெத்தடில் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் வாங்கியிருக்கேன். ஃபேட்டு ஜாஸ்தி இருந்தால் கொஞ்சம் திக்னஸ் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பாலை நம்ம இப்போ ஃபஸ்ட்டு காய்ச்ச போகிறோம். ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த பாலை எடுத்துட்டு நல்லா, அதாவது ஒரு லிட்ரு பாலை வந்து எழுநூற்றி ஐம்பது மில்லி வர்றதுக்கு வரைக்கும் நம்ம காய்ச்சணும். அதாவது ஒரு பங்கு வந்து முக்கால் பங்காக வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா காய்ச்சி எடுக்கணும். கொஞ்சம் இதை வந்து கரண்டியில் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அடியில் வந்து பிடிச்சிரும். அதனால நம்ம பால் காய்ச்சும் போது இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னாக்கா பாலில் கீழேயும் அந்த ஆடை பிடிக்காது, அதே மாதிரி மேலேயும் நிறைய ஆடை விழுகாது. அதனால் நல்லா இடையில இடையில கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதித்து முக்கால் லிட்டர் ஆயிடுச்சு. என்னோடது ஒரு லிட்ரு வந்து இப்போ முக்கால் லிட்ரு செவன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் சுகர் சேர்க்க போகிறதில்ல, கால் கப்பு அளவுக்கு பொடி வெல்லம் சேர்க்குறோம். இப்போ எல்லாமே பவுடர் ஜாகரி வந்து கிடைக்கிது, மண் இல்லாத இது இப்போ கிடைக்கிது இல்லையா, அதை வாங்கி சேர்த்துக்குங்க. அதனால் இதில் கவலைப்பட வேணாம், அதில் மண்ணெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து நல்லா கலந்துட்டு கால் கப்பு தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா பழத்துலலாம் நிறைய இனிப்பு இருக்கும், அதனால் இது போதும். இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு இதை எடுத்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீசரில் வைங்க ஒரு அரை மணி நேரத்திற்கு. அரை மணி நேரத்துக்கு மேலே வச்சிடாதீங்க, ஐஸ் ஆயிரும். இப்போ இதுக்கு நம்ம ஒரு மூணு பலாச்சோளை எடுத்திருக்கோம். இந்த பலாச்சோளையில் நம்ம உள்ளே இருக்க இந்த விதையை எடுத்துட்டு நம்ம இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவோம். ஒரு லிட்டர் அளவுக்கு இந்த அளவு போதும். வாழைப்பழம் மூணு எடுத்திருக்கேன். மாம்பழம் ஒரு மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். வாழைப்பழம் குட்டி குட்டியாக இருக்குது, அதனால நான் மூணு எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ரெண்டே எடுத்துக்கலாம். இப்போ இது வாழைப்பழத்தையும் மாம்பழத்தையும் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் தோல் எடுத்துட்டு. இந்த பலாப்பழத்தை மட்டும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் பிஸ்தா, பாதாம், சாரப்பருப்பு, இது வந்து கிஷ்மிஸ், இது முந்திரி, இதெல்லாம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியாக நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த பால் வந்து நல்லா சில்லுன்னு வந்துருச்சு. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ஐஸ் கிறிஸ்டல்ஸ் வந்துடும். அதனால அது அரை மணி நேரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து இந்த வாழைப்பழம், மாம்பழம், அதுக்கடுத்து நம்ம பொடியாக நறுக்கின பலாப்பழம், இது மூணையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இந்த பருப்பு வகைகள் எல்லாத்தையும் சேர்த்துடணும். ட்ரை நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறோம். எதுவுமே சூடு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நட்ஸ் எல்லாம் வறுக்க வேண்டாம், பச்சையாக தான் போடணும். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். விஸ்கு வச்சு நல்லா அடித்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பழமெல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் நல்ல ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துடும். நம்ம Payasam பண்ணுற லெவலுக்கு இது வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. எவ்வளோ ஈஸியானது பாருங்கள். இப்போ Payasam நமக்கு ரெடி ஆயிருச்சு. எவ்வளோ சிம்பிளான மெத்தடில் ஒரு அருமையான Payasam, Mukkani Payasam ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை சர்விங் பவுலுக்கு மாற்றுறேன். இந்த மாதிரி பவுலில் மாற்றிட்டு நீங்கள் டேபிளில் வைக்கும்போது இதுக்கு மேலே நான் கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருந்த அந்த நட்ஸு, அதை ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து நான் இதையெல்லாம் மேலே இந்த மாதிரி தூவி விட்டு டெக்கரேட் பண்ணி வச்சிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். இந்த Mukkani Payasam சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்கெல்லாம் விடவே மாட்டாங்க, திரும்பி திரும்பி செய்ய சொல்லுவாங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி புது புது வீடியோக்கள் போட்டுட்ருக்கேன், பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும். இதே மாதிரி அடுத்த ஒரு புது ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.